Hey guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன தான் குழம்பு வைக்கிறது Lunch க்கு அப்படின்னு தெரியலையா? அப்போ இந்த வீடியோ பாருங்கள். இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறத வச்சு சூப்பரான டிஷ்ஷு, குழம்பு எல்லாமே நம்மளே செய்யலாங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா கொள்ளு இருந்துச்சுங்க, அப்புறம் வெள்ளை மொச்சை இருந்துச்சுங்க. நம்ம மரத்தில் மூணு நாலு முருங்கைக்காய் இருந்துச்சு, வீட்டு செடியில் நாலஞ்சு கத்திரிக்காய் இருந்துச்சு. இதை வச்சு என்ன ஒரு புளிக்குழம்பு செய்யலான்னு ஒரு யோசனை வந்துச்சுங்க. உடனே கொள்ளு பருப்பை நல்லா வறுத்தாச்சுங்க, எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். அப்புறம் மொச்சக்கொட்டையும் நல்லா வறுத்துட்டு தனியாக அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சாச்சுங்க. இந்த வதக்குறது இதெல்லாம் நமக்கு பெரிய ப்ராசஸ். கடகடான ஒரு குழம்பு வைக்கணுமா, முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் தண்ணியை ஊற்றி வேக வச்சாச்சுங்க. அது வெந்துக்கிட்டே இருக்கிற டைமுக்குள்ளே தேங்காய், சோம்பு, தக்காளி, பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நைஸாக அரைச்சாச்சுங்க. இப்போ நல்லா குழம்பு கொ கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் கொதிச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா, அதில் இந்த அரைச்ச கலவையை ஊற்றி நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இதுலேயே அப்புறமா ஒரு பெரிய சைஸ் லெமன் சைஸ் புளியை எடுத்து ஊற வச்சுருந்தேங்க. அதில் எப்பயும் போல் மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ருசிக்கேற்ற மாதிரி உப்பு. அதிலேயே இந்த கொள்ளு பருப்பு க வறுத்து வச்சிருந்தோம்ல, அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கல் இல்லாமல் எடுத்துகிட்டு புளியோட கரைச்சி வச்சாச்சுங்க. இப்போ அதையும் சேர்த்து குழம்புல ஊற்றி நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ எல்லாம் கலந்து கொதிச்சுக்கிட்டு வரும்போது இந்த வேக வச்சுருந்தோம் இல்லையா ப மொச்சை, அதையும் சேர்த்து அதில் கொட்டியாச்சுங்க. கடைசியாக தாளிப்புக்கு ஒரு சட்டியை காய வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி சோம்பு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம் கருவேப்பிலையை போட்டு நல்லா வறுத்து அந்த குழம்போட சேர்த்து கொட்டியாச்சுங்க. சூப்பரான குழம்பு கொஞ்ச நேரத்தில் ரெடிங்க கடகடன்னு. இந்த கொள்ளு பருப்பு சாப்பிட்றதுனால சளி பிடிச்சிருந்தா ரொம்ப நல்லதுங்க. இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா சுடு சோற்றுல இதை போட்டு குழம்ப ஊற்றி அப்பளம் வச்சு சாப்பிட்டா அடடே, இதை விட அருமையாக ஆம்லேட்டும் முட்டையும் அவிச்ச முட்டையும் வந்தால் சூப்பராக இருக்குங்க. நாங்கள் சிவராத்திரி முடிகிற வரைக்கும் சாப்பிட மாட்டோங்க நான்வெஜ். இன்னும் ரெண்டு நாள் தானே, முடிஞ்சோடனே அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாய்.